பெருமானே, பேதை சிறுமி பிழை செய்து விட்டாள். உன் திருவடியில் சூட்டுவதற்காக நான் தொடுத்த மாலையை தன் கழுத்தில் சூடிக்கொண்டாள். அவள் தவறை மறந்துவிடு. நாள் தவறாமல் நான் உனக்கு செய்து வரும் தொண்டிலே இன்று ஒரு சிறு களங்கம் ஏற்பட்டு விட்டது. அதை பொறுத்துக் கொள். இதோ உனக்காக புது மாலையே தொடுத்து வந்திருக்கிறேன். எல்லாவற்றையும் மறந்து எங்களை மன்னித்து இதை ஏற்று. இறைவா, இதென்ன சோதனை? குழந்தை செய்த தவறுக்கு இத்தனை பெரிய கோபமா? மன்னிப்பு கேட்ட பிறகு உன் மனம் நிம்மதி அடையவில்லையா? என் தொண்டின் பலனை இன்றோடு நான் இழந்து விட்டேனா? ஆண்டவா, இந்த பூவுலகில் உன் அடியவன் என்ற சொல்லுக்கே நான் அருகதையற்றவனாகிவிட்டேனா? வேண்டாம் சுவாமி, வேண்டாம். அரியா சிறுமி ஏதோ தெரியாமல் தவறு செய்து விட்டாள். ஆத்திரப்படாமல் எங்களுக்கு அருள் செய்.
அப்பா, நான் சொல்வதை தவறாக நினைத்து மேலும் என் மேல் ஆத்திரப்பட வேண்டாம். ஆண்டவன் குழந்தைகளிடம் தான் அளவு கடந்து அன்பை காட்டுவான் என்று தாங்கள் தானே அடிக்கடி சொல்வீர்கள். அப்படி இருக்கும் போது நான் போட்டுக்கொண்ட மாலையை பெருமான் ஏற்றுக்கொள்ளாமலா போவார்? அப்பா, கண்ணன் மேல் கொண்ட ஆசையினால் தானே நான் சிறிது நேரம் அதை கழுத்துல போட்டுக் கொண்டிருந்தேன். அதையா தவறாக கருதுவார்? ஒரு காலும் இல்லை. அப்பா, நான் சூடி கொடுத்த மாலையை ஒரே ஒரு முறை அந்த ஆண்டவனுக்கு சூட்டி பாருங்களேன். சூட்டுங்களப்பா.
இறைவா, என்னே உனது கருணை! சின்னஞ்சிறு குழந்தைகளிடம் நீ வைத்த அன்பை இச்சிறியேன் புரிந்து கொள்ள இவ்வளவு பெரிய நாடகமா? கல்லா மழலை பேசும் குழந்தையிடம் நீ காட்டிய பரிவை புரிந்து கொள்ளாமல் புலம்பினேன், கதறினேன், கண்ணீர் விட்டேன். என் உள்ளம் கவர்ந்த திருமாலே, உனது பெருமையை இன்று நான் உணர்ந்து கொண்டேன். கோதை, கோதை, நீ என் குழந்தை அல்லம்மா, என் குழந்தை அல்ல, அந்த தெய்வத்தின் குழந்தை. அவன் அருளை பூரணமாக பெற்றிருக்கும் உன்னை புரிந்து கொள்ளாமல் அடியேன் ஏதேதோ பேசிவிட்டேன். என் தவறை பொறுத்துக் கொள்.
அப்பா.
தாயே, நீ போட்டுக்கொண்ட மாலையை பெருமான் ஏற்றுக்கொண்டார் என்றால் இன்று முதல் நீதானம்மா சூடிக் கொடுத்த சுடற்கொடி. வருங்காலத்திலே உனது வாக்கில் இருந்து வரும் சொல்லெல்லாம் நாச்சியாரின் திருமொழி என்று நாடெல்லாம் புகழ. அம்மா, ஆண்டவன் உலகத்தை ஆளுகிறான், அவனை நீ ஆண்டு விட்டாய். ஆண்டவனையே ஆட்கொண்ட பெருமை உனக்கு கிடைத்து விட்டதால் இன்று முதல் ஆண்டாள் என்ற திருப்பெயர் உனக்கு நிலைக்க.
அப்பா, இவ்வளவும் அந்த கண்ணன் செய்த கள்ளத்தனம் தானே?
ஆமம்மா, அந்த கண்ணனின் கபட நாடகத்தை யார் அறிவார்? அம்மா, இனி அந்த கண்ணனையே நினைத்து பாடு. பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறுவதைப் போல் உன்னோடு சேர்ந்து நானும் பெருமை அடைகிறேன்.
ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. பாரத தேவா பாண்டவர் நேசா,
பதமலர் பணிந்தோமே.
பாரத தேவா பாண்டவர் நேசா,
பதமலர் பணிந்தோமே. உன் பதமலர் பணிந்தோமே. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. கண்ணா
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 கண்ணா.
ஞான மலர் கண்ணா, ஆயர் குல விளக்கே, வானும் கடலும் வார்த்தெடுத்த பொன்னுருவே, தானத்தில் உயிரினத்தை கட்டவிக்கும் கண்ணா, தானே உலகாகித் தனக்குள்ளே தானடங்கி மானக்குலமாதர் மஞ்சள் முகம் காத்து வாழ்விப்பா என்று மலர்த்தாள் கரம் பற்றி நானும் தொழுதேன் நம்பி பரந்தாமா. உன்னாமம் உரைக்கின்ற நல்லோர் நலம் வாழியவே. ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.